குணா டேஸ்ட்டு பார்க்குறியா?
ம் செம்ம சூப்பராக இருக்குது. நான் ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங் ஸ்நாக்ஸ்னால் இதுதான் நான் சொல்லுவேன்.
ம்
சூப்பராக இருக்குது. நான்வெஜ்ஜே தோத்துரு இதுக்கிட்ட, செம்ம டேஸ்ட்டு.
டிக் டிக் என்ன வேணுமா? டிக் டிக் திருடன் நகை வேணும். Hi friends,
Hi friends, welcome to
என்ன பைத்தியம் பேசுகிற ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா என்ன வேணா, ஆமாம்
Sunday special. எல்லார் வீட்லேயுமே சண்டே ஸ்பெஷல் செய்வீங்க நீங்கள். சிக்கன் செய்யலாம், மட்டன் செய்யலாம், ஏதோ ஒரு நான்வெஜ் ஐட்டம் செய்யலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னால் சாம்பார். என்னடா என்னடா இன்னைக்கு குணா ஏதாவது நல்லா வெயிட்டாக சொல்லுவான் அப்படின்னு பார்த்துருப்பீங்க.
சாம்பார்.
இன்றைக்கி வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் கோயிலுக்கு போகிறாங்க. அதனால் கவுச்சி எதுவும் செய்யலை. சாம்பார் தான் காலங்கட்டி வச்சு அப்புறம் வடை சுட்டு அப்பளம் பொரித்தோம்.
ஆனால் சாம்பாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சைடிஷ் அதிகம். சாம்பார், வடை, அப்பளம், அப்புறம் ஆமாம்
அப்பளம் அப்புறம் சோத்து வத்தல் போட்டு வச்சுக்கினாங்க. வெயிட் டைமுக்கு சோத்து வத்தல்லாம் பார்த்திங்கன்னா போட்டு வச்சுக்கிட்டாங்க. வேணும் டைமில் வறுத்து வறுத்து சாப்பிட வேண்டியது தான்.
ஆமாம்
அதெல்லாம் காலைல சாப்பிட்டாச்சு. மதியமும் சாம்பாரே அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ ஈவினிங் டைமில் சண்டே ஸ்பெஷலாக நாங்கள் நான்வெஜ் செய்யக்கூடாது இல்லையா? அதனால் பார்த்திங்கன்னா நான்வெஜ்ஜுக்கு ஈக்குவலான ஒரு பகோடா, காலிஃப்ளவர் பகோடா செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ரெசிபி இது.
ஏன்னா தீனா வந்து கோயிலுக்கெலாம் போனால் பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் பகோடா போடுவாங்க, சிப்ஸ்லாம் போடுவாங்க பார்த்தீங்களா?
சூப்பராக இருக்கும்.
அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் பகோடா தான் அதிகமாக வாங்கி தீனா சாப்பிடுவாங்க.
நிறைய வாங்கி சாப்பிட்டு இருப்பாங்களாம். நான்
எனக்கு அவ்வளோவும் எண்ணெய் ஐட்டம்லாம் பிடிக்காது, நான் சாப்பிட மாட்டேன். நானாக கோயிலுக்கு போனால் சிப்ஸ் மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கிட்டு வருவேன். அவர் பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் பகோடா மட்டும் தான் வாங்குவார். இன்றைக்கி ஈவினிங் டைம் நாங்கள் காலிஃப்ளவர் பகோடா செய்ய போகிறோம்.
வாங்க பார்க்கலாம். அது யாரும் இல்லை, எங்கள் அப்பா தான் செய்ய போகிறாரு. ம்
சரி, மாமா தான் செய்ய போகிறாரா?
ஆமாம்
சரி.
ஃப்ரெண்ட்ஸ், வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து காலிஃப்ளவர் கட் பண்ணிருக்கிறாங்க. சீக்கிரமாக பகோடா செஞ்சு சாப்பிடணும்.
இது நல்லா இருக்குது டேய். அவுட் ஆனு. ஏன்டா முட்டை காட்டாத.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பகோடா போட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தா பகோடா ரெடி.
டிக் டிக் என்ன வேணுமா? டிக் டிக் திருடன் நகை வேணும். கலர் நகை ரோஸ் கலர். Isha Isha Guna டேஸ்ட்டு பார்க்குறியா?
ம் செம்ம சூப்பராக இருக்குது. நான் ஃப்ரெண்ட்ஸ் ஈவினிங் ஸ்நாக்ஸ்னால் இதுதான் நான் சொல்லுவேன்.
ம்
சூப்பராக இருக்குது. நான்வெஜ்ஜே தோத்துடும் இதுக்கிட்ட, செம்ம டேஸ்ட்டு. நீ ம் முருங்கைக்கீரை போண்டா.
எனக்கெல்லாம் கீரை போண்டா நிறைய ரொம்ப பிடிக்கும். ம்
ஃப்ரெண்ட்ஸ் இது பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டான காலிஃப்ளவர் பக்கோடா எங்கள் மாமா தான் செஞ்சார். தீனா தான் பார்த்தீங்கன்னா நான் செய்ய சொன்னேன். செய்ய சொல்லிவிட்டு உள்ளே உக்காந்துட்டு இருக்கேன். வெளியே வந்து பார்த்தா ஆளை காணோம். என்னடா வெளியே போய் பார்த்தா எல்லாரு கூடயும் பசங்க கூட கூட்டிகிட்டு பசங்க கூட கொக்கோ, அதுக்கப்புறம் என்னதுன்னா டிக் டிக் யாரது, அதெல்லாம் சின்ன வயசுல எல்லாரும் விளையாடி இருப்பாங்க கண்டிப்பாக.
<laughs> ஆ
செம்ம சூப்பராக இருக்கும் அந்த கேம்லாம். அதை வந்து இப்போ பசங்க கூட சேர்ந்து விளையாடிட்டு இருக்காரு. கடைசியில் பார்த்தா பகோடா வந்து தீனா போடவே இல்லை, எங்கள் மாமா தான் போட்டார். சூப்பராக இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நாங்கள் குக்கிங் சேனலில் காலிஃப்ளவர் பகோடா எப்படி போடுறதுன்னு போட்டிருப்போம் வீடியோ. அதில் மாஸ்டர் யாருன்னா தீனா தான். அந்த அளவுக்கு நீ செஞ்சதோட செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நான் சொல்ல போகணுன்னா சூப்பராக இருக்குது.
ம் சரி, நானும் டெஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
நீ செஞ்சது பார்த்தீங்கன்னா பெருசாக இருந்தது, பெருசு பெருசாக இருந்தது.
ம்
இது பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக வரும். தெரியுதா? சத்தம் கேட்குது பாரு நல்லா.
மொறு மொறுன்னு இருக்குல்ல?
ஆ ஆ சத்தம் கேட்குதா? சூப்பராக. அதே இரு இரு என்னை கொஞ்சம் சாப்பிட விடு.
சரி, நான் டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன் நானும்.
டேஸ்ட்டாக குட்டியாக எல்லாம் சின்ன சின்னதாக அரிஞ்சு போட்டு நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது. செம்ம டேஸ்ட்டு. எனக்கே இந்த சாப்பிடாத ஆள் நானே விரும்பி சாப்பிட்றேன்னா இப்போ எம்மா டேஸ்ட்டாக இருக்குன்னு பார்த்துக்கோ. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லு. சூப்பராக இருக்குல்ல? ஆனால் இது செமையான சண்டே ஸ்பெஷல் நான் சொல்லுவேன்.
நல்லா இருக்கு.
வெஜ் ஐட்டம் இந்த வாட்டி நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல்.
சண்டே ஸ்பெஷல்லாம் சொல்ல முடியாது.
ஐ என்ன நான்வெஜ் செஞ்சால் தான் சண்டே ஸ்பெஷல்னு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நம்ம ஸ்பெஷலாக நினச்சி எது செஞ்சு சாப்பிட்டாலும் அது நம்மளுக்கு ஸ்பெஷல் தான்.
நம்ம டெய்லியுமே நம்ம டெய்லியுமே ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட்டுன்னு தான் இருக்கோம்.
டெய்லி சொல்லக்கூடாது.
ம்
இது வந்து பாப்பா பிறந்ததுலேருந்து இது நம்ம செஞ்சே சாப்பிட்டதில்ல, அதுக்கு முன்னாடி செஞ்சோம்.
நான் எதுவும் சொல்லலை.
ம்
மற்றபடி கீரை போண்டா, பஜ்ஜி ஏதாவது.
பஜ்ஜி ம் அதெல்லாம் செய்வோம். இது ஃபர்ஸ்ட் டைம்ல இப்போ.
சூப்பராக இருக்கா?
ம்
சூப்பராக தான் இருக்கும். ஒன்று செய்ய சொன்னால்.
சின்ன சின்னதாக
ம்
சின்ன சின்னதாக அரிஞ்சு போட்டு செஞ்சுருக்கேன்.
ம்
அதேமாதிரி இன்னொன்று இன்னொன்று பார்த்தீங்கன்னா,
ம்
நான் விளையாடிட்டு இருந்தேன்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் செம ஜாலியாக விளையாடுவோம்.
ம்
நான், எங்கள் அண்ணன், அக்கா எல்லாம் கும்பலாக விளையாடுவோம்.
கொக்கோ. ம்
அந்த டிக் டிக் தான் செம ஜாலியாக இருக்கும்.
ம்
என்ன பண்ணுவோம், வளையல் எல்லாத்தையும் சின்ன சின்ன வளையல்லாம் உடச்சி கையில் வச்சுப்போம்.
ம்
எந்த கலர் சொன்னாலும் அப்படியே கையிலே காமிச்சிருவோம். நாங்கள் ஓடி போயெல்லாம் பிடிக்க மாட்டோம்.
ஆ ம் நம்ம சொல்கிற கலர் வந்து அவங்க தொடணும், தொடலன்னா அவுட்டு.
எந்த கலர், ஆமாம், எந்த கலர் சொன்னாலும் அப்படியே கையிலே வச்சிருந்து இப்படி காமிப்போம் நாங்கள்.
ம்
நான் மட்டும் அந்த மாதிரி தான் பண்ணுவேனே. யார் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொக்கோ டிக் டிக்லாம் விளையாடிருக்கேன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பாண்டி, பல்லாங்குழி அதெல்லாம் இப்போ.
அதெல்லாம் நான் விளையாடல, இதுதான் அதிகமாக விளையாட.
ம் நொண்டி
ம் அதெல்லாம் விளையாடுவேன் நான் அதிகமாக.
இப்போலாம்.
எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு பார்த்தா கொக்கோ தான். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நான் கொக்கோ பிளேயர்
ஃப்ரெண்ட்ஸ் அவங்களாம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு குட்டி தெரு, எங்கள் தெருவில் குட்டி குட்டி பசங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்போவுமே விளையாடிட்டு இருப்பாங்க. தெருவே பார்த்தீங்கன்னா பார்க்க கலகலன்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக.
கூட. நான் கொக்கோ பிளேயர் தெரியும்ல உனக்கு.
ம் ஓகே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பராக நீ செய்கிறேன்னு சொல்லிவிட்டு எங்கள் மாமாவை வேலை வாங்கிட்டேன். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா செம்மையான ஸ்நாக்ஸ் சாப்பிட்டோம். அவள் தான் ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிளான வீடியோவோட இந்த வீடியோவை நாங்கள் முடிக்கிறோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ம்
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பாய்.